எல்லாமே கற்றுக்கிட்டா வரும் இல்லையா? ம். எல்லாமே நம்ம கற்றுட்டு வர்றதில்ல, கற்றுக்க கற்றுக்க தான் ஒவ்வொன்றும் வரும் இல்லையா? நீ இன்ஸ்டால இருக்கியா ஸ்ரீதர்? ஸோ ஐடி என்னன்னே எனக்கு தெரியாது. ஸ்ரீதரோட ஐடி நேம் என்னடா? என்ன ஐடியில் இன்ஸ்டா ஸ்ரீதர் ஒன் எயிட்டா? சரி ஓகே, போட்டு பார்க்குறேன். இதுதானா? போட்டு பார்க்குறேன். நான் இன்ஸ்டாவே முக்கால்வாசி வரமாட்டேன், எப்பயாவது தான். எங்கடா டைம் இருக்குது எனக்கெல்லாம், வேலை வேறு, ஃபுல்லாக ஒர்க்கு, டயர்டாக இருக்குது வேறு. பாரு டயர்டாக இருக்குது, என்ன பண்ணுறது? லைவில் உட்காந்தே அவன் கையெல்லாம் ஒரே வலி. உடனேனா இப்போ பார்க்க முடியாதுடா, எனக்கு கையெல்லாம் வலிக்குதுடா ஸ்ரீதர். உண்மையிலுமே ஃபீவர் வர மாதிரி இருக்குது, டேப்லெட் போடணும். என்ன சாப்பிட்ட? இப்போ உடம்பு பரவாயில்லையா ஸ்ரீதர்? உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் எப்படி இருக்க, என்ன பண்ணுற? ஏன் தெரிஞ்சுமே பிரியா பாரு மணி கேட்குறத. ஏன் பிரியா இங்கே இருக்க ஊருக்கே விட மாட்டாங்களாம், இங்கேருந்து கேரளாவா? ஸ்ரீதர் சொல்லி என்ன சாப்பிட்ட, உடம்பு பரவாயில்லையா, என்ன பண்ணிகிட்டு இருக்க? எனக்கே உடம்பு சரியில்லடா, ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்னைக்கு ஒர்க்குனால ரொம்ப டயர்டா. என்ன பண்ண சொல்கிற? ஏன் மணி உனக்கு புரிஞ்சுதான் கேட்குறியா இல்லை புரியாத மாதிரி கேட்குறியா? என்ன மணி, நீ நல்ல மணியா இல்லை லூசு மணியா? பிரியா உன்னைய தெரிஞ்சு மணி கேட்குற, ஏன் பிரியா வரலன்னு? டேப்லெட் போடல, எல்லாமே குறைஞ்சிட்டு சொன்னேன். ஏ ஃபீவர்லாம் குறைஞ்சி நல்லா தாண்டா இருந்தேன். வேலை ஜாஸ்தி பார்க்குறது ரொம்ப அழுப்பாக இருக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது. வேலை காலையில் டிரைவிங்டா, டிரைவிங் காலையிலே போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பன்னெண்டரை மணிக்கு தான்டா சாப்பிட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி டிரைவிங் போனோம்னா அங்கே வேலை முடிச்சுட்டு வர ஆறு மணி ஆறரை ஆயிடுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டு ஒர்க்கெல்லாம் பார்க்கணும் இல்லையா? எல்லாத்தையும் முடிக்கிறது ரொம்ப முடியலடா. பிரியா எப்போ தான் வீட்டில் விட்டாங்க? மணிக்கு எல்லாம் தெரிஞ்சுட்டு வேணும்னே கேட்குறாரு பிரியா. மணி உனக்கு நல்லா தெரியும் தானே? பிரியா பற்றி தெரியாத மாதிரியே பேசுறியே எப்படிப்பா?
ஆமா, மணி ஒரு ஜொல்லு. அதுதான் தெரியுமே மணி. எப்போவா இருந்தாலும் எல்லாத்துட்டையும் அப்படிதான் பேசுவார். ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போனாலும் வராதா மணி? பிரியாவை நீ வந்து சும்மா விட போகிறதில்ல. ஆ, பாவம் உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறத அவங்க பார்க்கணும். நிம்மதியாக அவ இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா மணி? ஏன் மணி, நீ தனி ஆள், அவங்க அப்படி இல்லை. பாவம் குடும்பத்தில் இருக்க பொண்ணு, அவங்க என்ன பண்ணுவாங்க சொல்லு? எல்லாருக்கும் பயந்து தான் வாழ்க்கை போகணும், புரியுதா? எல்லாம் நாங்கள் வந்து பொம்பளைங்கெல்லாம் ஆம்பளைங்களை வந்து மீறி வர முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு தான் குடும்ப பெண்கள் இருக்கணும். புரியுதா மணி? ஆமாம், அதுதான் பிரியா. உங்களுக்குன்னு நிறைய கடமைகள் இருக்குது. என்ன பண்ணுறது, பெண்ணாக பிறந்துட்டா நம்ம பிள்ளைங்களை பார்க்கணும். நிறைய வேலைகள் இருக்குல்ல. ஓகே, மணி ஏதோ அனுப்பிச்சிருக்காராம் பிரியா, அதையாவது பாரு பிரியா. எங்கப்பா இன்னைக்கு மேகநாதன், சுஜிமா யாரையும் காணோம். தீபக், சுஜியை காணோம். யாரையுமே காணோம். எல்லாரும் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. மணிக்கு கடமைன்னா என்ன, கடமை இல்லைன்னா என்ன மணிக்கு? இல்லையா பிரியா? நம்ம தானே கவலைப்படணும் இல்லையா? மணி கவலைப்பட மாட்டார். பிரியா பார்த்துட்டியா? பார்த்துட்டியா? என்ன சொல்லியிருந்த மணி?